ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாகமன் வந்திருக்கோம். போட்டிங் போக போகிறோம். ஒரு ஆள் போகிறதுக்கு ஒன் ஃபிஃப்டியா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் போனால் டூ ஃபிஃப்டியா. அதனால் நாங்கள் சேர்ந்து போக போகிறோம். உண்மையிலே சூப்பராக தாங்க இருக்குது. வாகமன் வாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நிறைய இருக்குங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே போட்டில் போயிருக்கேன். இப்போ வந்து என்ஜாய் பண்ணக்காண்டி வந்ததுனால திரும்பி நான் போகிறேன். இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. உட்காந்துட்டு எதிக்க முடியாமல் எஞ்சிட்டு இருக்கு. சரி வாங்க அப்போ.
மலக்கணி ஒரு போட்டோ அப்படி எடு. மேலதான் வரோம்.
ஓகே பாய்,
அந்த நிக்குதுல.
அல்லங்காட்டியே பார்க்க விட்டுருந்தவங்க மொட்டைக்காரே.
அதுதான் நிலா பார்க்கலையா நீ? அங்க இருக்க நிலா பார்க்கலையா?
வாங்க வாங்க சுலோசனா மேடம் வாங்க.
இல்ல, அதுலதான் கஷ்டமா இருக்கும், இதுல ஈஸியா இருக்கும்.
வாங்க போகலாம்.
இந்தா இருக்கு நான் இருந்த ரெஸ்டாரண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், வாகை மண்ணில் இதுதான் சூசைட் பாயிண்ட் தான். பார்த்துக்கோங்க, இந்த மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
தவறான முடிவெடுக்க இங்க வர வேணாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் ஹாய் சொல்லுங்கப்பா, அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க.
சாப்பிட்டது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க போய். தண்ணி தெளிச்சுட்டே
ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
ஏய், எனக்கு பின்னாடியே தள்ளுதே. நான்
சரி, மெதுவா அப்படி போயிடலாம் வெளியில. அது இன்னும் கொஞ்சம் சவுண்டா இன்னும் ஒரு மாதிரி
இப்பதானே இந்த அடிக்கு எடுத்தாரு.
வாகை ட்ரிப் உண்மையிலேயே ரொம்ப செம என்ஜாய்ங்க, நல்லா இருக்கு. நீங்களும் வந்து சுற்றி பாருங்க.
சோடா குடிக்க வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழத்தில் பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுத்தாங்க.
குடிங்க குடிங்க பஜ்ஜி.
சூப்பராக இருக்குது, நல்லா இனிப்பாகவும் நல்லா இருந்தது. ஜூஸ், சோடா ஊற்றி ஜூஸ் நல்லா இருக்குங்க.
நீங்க எத்தனை ரெண்டு? அவ்வளோ போதும். நீ நட.
பத்தொம்போது ஜீப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஜீப்பில் வர்றதுனா ரொம்ப என்ஜாய். ஜீப் ரைட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாலு மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த இதில் ஏறி இறங்கி நடக்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்த ஜீப்பு. இந்த ஜீப்பில் தான் நாங்கள் வந்தோம்.